ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு புது வருடம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். முதல்ல குலதெய்வ வழிபாடு, குலத்தையே காக்கிற வழிபாடு, அது நம்மளுடைய குலதெய்வ வழிபாடு தான். வீட்டில் குலதெய்வத்தை எப்படி வழிபடலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். ஒரு பித்தளை சொம்பு எடுத்துக்கோங்க. சொம்பு சைஸ் வந்து நாங்கள் மீடியம் சைஸ் வச்சுருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. முதல்ல தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். முக்கால்வாசி சொம்புனுடைய முக்கால்வாசி அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மீதிக்கு பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். குலதெய்வம்ன்றதுனால இதில் வாசனை பொருட்கள் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இந்த வாசனை பொருட்கள் எல்லாத்தையுமே சம அளவு எடுத்து நாங்கள் ஒரு பவுடராக செஞ்சு வச்சுருக்கோம். அந்த வீடியோ அடுத்ததாக ஷேர் பண்ணுறேன். இந்த பொருளை என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பச்சை கற்பூரம், கற்கண்டு, ஜவ்வாது, வெட்டிவேறு, இந்த ஏழு பொருளையும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஏழு பொருளுமே வாசனைக்குரிய பொருட்கள். அடுத்ததாக ஒரு சின்னதாக பித்தளை தட்டு எடுத்துக்கலாம். இதில் தான் நம்ம அந்த பித்தளை சொம்பை வைக்க போகிறோம். பச்சரிசி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை அதில் நான் வச்சுருக்கேன். இப்பொழுது ஒரு மனையில் அந்த பச்சரிசியால் அலங்கரிக்கப்பட்ட தட்டை வைத்துட்டு அதுக்கு மேலே இந்த குலதெய்வத்தை சொன்ன சொம்பை வச்சிடலாம். வச்சுட்டு உங்ககிட்ட என்ன மலர்கள் இருக்கோ அந்த மலர்களால் நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தை வீட்டில் வழிபடுவது மிக மிக முக்கியமான ஒன்று. குலத்தையே காக்கின்ற தெய்வம் தானே குலதெய்வம். எவ்வளவு தெய்வங்களை வழிபட்டாலும் குலதெய்வத்தை வழிபடாமல் நம்ம பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. குலதெய்வத்தை வழிபடுறது மிக மிக முக்கியமானது ஒன்று. இப்போ நான் அழகாக அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. குலதெய்வத்துக்கு எப்பவுமே அகல் விளக்கு தான் ஏற்றணும். ரெண்டு அகல் விளக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு திரி போட்டு ஏற்றியாச்சு. முன்னாடி வச்சிருக்க குட்டி சொம்பில் குலதெய்வத்துக்கு தண்ணி வச்சுருக்கோம். அவங்களுக்கு தண்ணி வைக்கணும் இல்லைங்களா, அதனால அவங்களுக்கும் தண்ணி வச்சாச்சு. விளக்கு ஏற்றியாச்சு. விளக்கு ஏற்றிட்டு கற்பூரம் காமிச்சு நம்மளுடைய வழிபாடு, நம்மளுடைய வேண்டுதல் என்னமோ அதை குலதெய்வத்துக்கிட்ட மனசார மனமுருகி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், இந்த தண்ணி என்ன பண்ணுறது, இந்த அரிசி, இந்த ஒரு ரூபா நாணயமெல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தண்ணியில் நம்ம வாசனை திரவங்கள்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் போய் ஃபுல்லாக பாசிட்டிவான எனர்ஜி தான் நமக்கு அந்த தண்ணியில் இப்போ இருக்கும். இந்த தண்ணியை நம்ம தீர்த்தம் போல் வீடு ஃபுல்லாகவும் தெளிச்சுக்கலாம். செவ்வாய் வெள்ளிக்கிழமையில இந்த தண்ணியை வந்து எடுத்து வெளியில் கொட்டக்கூடாது. மாற்றுறதா இருந்தாலும் முன்னாடி நாள் திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் நீங்கள் மாற்றி விடுவது மிகவும் சிறப்பு. தட்டில் வச்ச அரிசியை நம்ம சமைக்கும் போது சமையலில் பயன்படுத்திக்கலாம். ஒரு ரூபாய் நாணயத்தை நம்ம குலதெய்வத்துக்கு காணிக்கையாக செலுத்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.